Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மாறுதல்கள் நூல் வெளியீடும் எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் நினைவேந்தலும். எழுதியவர் கே. பொன்னுத்துரை, வாசிப்பவர் என். கிருஷ்ணகுமார். எழுத்தாளர் சாகித்ய ரத்ன தெளிவத்தை ஜோசப் அவர்கள் Thaiveedu இதழில் தொடர் புதினமாக எழுதி வந்த மாறுதல்கள் Thaiveedu பதிப்பகத்தினால் நூலுரு பெற்று அதன் வெளியீட்டு விழா பாக்கியா பதிப்பகத்தின் ஏற்பாட்டில் கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. ஞானம் கலை இலக்கிய இதழில் தெளிவத்தை ஜோசப் நேர்காணல் எனும் தொடர் பதிவுகளை செய்தவரும் தெளிவத்தை ஜோசப் பவள விழா ஞானம் சிறப்பிதழ் வெளியிட்டவருமான சாகித்ய ரத்ன தி ஞானசேகரன் தலைமையில் இந்நிகழ்வுகள் இடம்பெற்றன. தெளிவத்தை ஜோசப் அவர்களின் மறைவுக்கு பின்னதாக இலங்கையில் எந்த பாகத்திலும் இதுவரையில் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்காத நிலையில் இந்த நிகழ்வு அவரது நினைவேந்தல் நிகழ்வாகவும் இடம்பெற்றது. அவரது புதல்வர்களான ரமேஷ் ஜோசப், ரவீந்திரன் ஜோசப், மருமகன் புஷ்பராஜ், மூத்த எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை, ஞானம் ஆசிரியர் குழுமத்தைச் சேர்ந்த திரு திருமதி ஞானசேகரன் ஆகியோர் ஒளியேற்ற சபையோரினது ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. ஊடகவியலாளர் கே. பொன்னுத்துரை வரவேற்புரை வழங்கினார். தெளிவத்தை ஜோசப்பின் பல்வேறு இலக்கிய பணிகளையும் நினைவுபடுத்தி ஒரு நினைவேந்தல் உரையாக சாகித்ய ரத்ன தி ஞானசேகரனின் தலைமையுரை அமையப்பெற்றது. நிகழ்ச்சி தலைவரிடமிருந்து முதல் பிரதியை இலக்கிய புலவரல் ஹாசிம் உமர் பெற்றுக்கொள்ள தெளிவத்தை குடும்பத்தாரும் நூல் வெளியீட்டு நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தனது ஆவண சேகரிப்பில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலானவற்றை கொழும்பு தமிழ்ச்சங்கத்துக்கு கொடுத்த தெளிவத்தை ஜோசப் அவர்களின் அர்ப்பணிப்பை நினைவு கூர்ந்து மாறுதல்கள் நூல் பிரதி கொழும்பு தமிழ்ச்சங்க நூலகத்துக்கு அதன் துணைத் தலைவரிடத்தில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மல்லியப் சந்தி திலகர் வழங்கி வைத்தார். மேலதிகமாக தமிழகத்திலிருந்து வருகை தந்த எழுத்தாளர் எஸ் இசட் ஜெயசிங் தனது இந்திய இலங்கை அரசியல் சமூக பார்வைகள், தெளிவத்தை ஜோசப்பின் சகோதரர் குடந்தை பரிபூரணம் எழுதிய எடுக்கவோ கோர்க்கவோ உள்ளிட்ட நான்கு நூல்களை தமிழ்ச்சங்க நூலகத்துக்கு வழங்கி வைத்ததுடன் தெளிவத்தையாரை நினைவு கூர்ந்து சில கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டார். தெளிவத்தை ஜோசப் அவர்களை நினைவு கூர்வதில் இலங்கையை விட கனடாவும் தமிழகமும் முந்திக் கொண்டன என கூறி கனடாவில் காலம் மற்றும் Thaiveedu இணைந்து ஒழுங்கு செய்த குறிஞ்சி நிலத் தலைவன் தெளிவத்தை ஜோசப் நினைவேந்தல் நிகழ்வையும் அதில் உரையாற்றிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் நாறும்பூநாதனின் உரையையும் திருச்சியிலே தமிழகன் ஒழுங்கு செய்த இரண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நினைவு கூர்ந்து சென்றார். இதன்போது தமிழகத்தில் வாழும் எழுத்தாளரும் ஆய்வாளருமான மு சி கந்தையாவின் மலையக ஆய்வுப் பணிகளை பாராட்டி தெளிவத்தை ஜோசப் விருது கோவையில் இடம்பெற்ற மலையகம் இருநூறு மாநாட்டில் வழங்கி வைக்கப்பட்டமையையும் நாறும்பூநாதனின் பொருணை முதல் நயாகரா வரை பயணக்குறிப்பு நூலில் கனடாவில் நடத்திய தெளிவத்தை நினைவேந்தல் நிகழ்வு குறித்து ஒரு அத்தியாயமே எழுதியிருப்பதையும் மல்லியப்பு சந்தி திலகர் நினைவு கூர்ந்தார். மாறுதல்கள் நூலின் வெளியீட்டுரையை அதன் தயாரிப்பு பணிகளில் பெரும் பங்கு வகித்த சுப்பையா கமலதாசன் வழங்கி வைத்ததோடு Thaiveedu இதழில் ஆழத்து முத்துக்கள் தொடர் பத்தியில் தெளிவத்தையார் எழுதிய கட்டுரைகளும் நூலுரு பெற வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். இதன்போது தெளிவத்தை ஜோசப் தினகரன் பத்திரிகையில் தொடராக எழுதிய இருபதாம் நூற்றாண்டின் ஈழத்து இதழியலும் இலக்கியமும் ஞானம் நேர்காணல் தொடர், வீரகேசரியில் எழுதிய இலக்கிய தகவல்கள், துயர் பகிர்வு, தெளிவத்தை ஜோசப் பல்வேறு நூல்களுக்கு எழுதிய முன்னுரைகள், அணிந்துரைகள் அனைத்தும் நூலுரு பெற வேண்டும் என்ற வலியுறுத்தலும் செய்யப்பட்டது. நூலின் நயவுரையை வசந்தி தயாபரன் வழங்கினார். இசையின் நுணுக்கங்களைப் போல தெளிவத்தை ஜோசப்பின் எழுத்துக்களில் காணப்படும் நுணுக்கமான பக்கங்களையும் இந்த கதை இடம்பெறும் காலத்தையும் தெளிவத்தை தெரிவு செய்து கொண்டுள்ள விதம் பற்றியும் அழகாக எடுத்துரைத்தார். அவரைத் தொடர்ந்து கருத்துரை வழங்கிய கவிஞர் அல் அஸ்மத் தெளிவத்தையுடனான தனது அனுபவங்களை சுவைபட பகிர்ந்து கொண்டதுடன் நூல் வடிவமைப்பினை பாராட்டியதுடன் நூல் அச்சுக்கோர்ப்பிலும் நூல் கோர்ப்பிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிற்சில தவறுகளையும் சுட்டிக்காட்டி அடுத்து வரும் பதிப்புகளில் அவை சரி செய்யப்படுதல் வேண்டும் என்பதையும் கூறினார். அதனை ஏற்றுக்கொண்டு ஏற்புரை வழங்கிய பாக்கியா பதிப்பக நிறுவனர் மல்லியப்பு சந்தி திலகர் நிகழ்வுகளை தொகுத்து வழங்கியவாறு பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்து கொண்டார். தெளிவத்தை ஜோசப்பின் பேரன் ஆத்தீப் நன்றியுரை வழங்க வருகை தந்த அனைவரும் சிறப்பு பிரதிகள் வழங்குதலுடன் நிகழ்வுகள் நிறைவு பெற்றன. நன்றி.